الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. அன்புக்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலான் தராவீஹ் விருந்தாக மலக்குமார்களை பற்றி சில செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கு அல்லாஹுவினுடைய அருளால் ஒரு 10 செய்திகளை காணலாம். உமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்ப்பதற்காக இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் வருகிறார்கள். பெருமானாரிடத்திலே சொன்னார்கள், நாயகமே, ஒவ்வொரு நாளும் நான் அத்தியபு அர்வாஹ் வஹ்சன் உஜூஹ், முகத்தில் அழகானவர்களையும் ரூஹிலே நல்ல மனமானவர்களையும் நான் சந்திக்கிறேன் நாயகமே. ஆனால் சமீப காலமாக அவர்களின் வருகை என்னிடத்தில் இல்லை நாயகமே. உமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இம்ரான் இப்னு ஹுசைன் அவர்களே, உங்களுக்கு ஒரு காயம் ஏற்பட்டிருந்தது. அந்த காயத்தை வெளிப்படுத்தாமல் நீங்கள் மறைத்திருந்தீர்கள். அதனால் மலக்குகள் உங்களோடு முசாஃபஹா செய்து கொண்டே இருந்தார்கள், உங்களிடத்திலே வருகை தந்து கொண்டே இருந்தார்கள். என்றைக்கு நீங்கள் அந்த காயத்தை வெளிப்படுத்தினீர்களோ அன்றிலிருந்துதான் அவர்கள் வருகையை நிறுத்திவிட்டார்கள். அதை மட்டும் மறைத்திருந்தால் நீங்கள் வஃபாத்தாகிற வரை அவர்களின் வருகை இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கிற போது அதை மறைத்து வாழுகிற பண்பாடு கொண்டவர்களுக்கு மலக்குகளின் உதவி இருக்கிறது என்பதை சூசகமாக இந்த ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டிக்காட்டுகிறார்கள். இரண்டாவது ஒரு செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அத்தானி அல்லைலா ரப்பி தபாரக வ தஆலா ஃபி அஹ்சனி சூரா. எல்லா ஹதீஸ் நூல்களிலும் இடம்பெற்ற ஹதீஸ். என்னிடத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழகிய தோற்றத்திலே காட்சி தந்தான். அக்கலால் மனக்கண்ணால் ரப்பை பார்க்க முடியும். மேராஜிலே நேரடியாக பார்த்தவர்கள் கண்மணி நாயகம். அல்லாஹ்வை நான் பார்த்தேன். அல்லாஹ் கேட்டான், யா முஹம்மத் அல் தத்ரி ஃபீம யஹ்தசிமுல் மலஉல் அலா, இந்த உயர்ந்த மலக்குகள் எது விஷயத்திலே தர்க்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று உமக்கு தெரியுமா என்று கேட்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு தெரியாது என்கிறார்கள். உடனே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய கையை நெஞ்சிலே வைத்தான். அந்த குளிர்ச்சியை நான் உணர்கிறேன். மாஃபிஸ் சமாவாத்தி வல்லார், இந்த கை வைத்ததற்கு பிறகு வானம் பூமி, வானத்தில் உள்ளது பூமியில் உள்ளது அனைத்தையும் நான் அறிந்து கொண்டேன். அதற்கு பிறகு கேட்டான் அல்லாஹ், யா முஹம்மத் ஃபீம யஹ்தசிமுல் மலஉல் அலா, மலஉல் அலா உயர்ந்த மலக்குகள் எது விஷயத்தில் தர்க்கம் செய்து கொள்கிறார்கள்? உடனே நான் சொன்னேன், ஃபில் கஃபாராத்தி வத்தரஜாத், எதுவெல்லாம் பாவத்தை மன்னிக்கும், எந்த காரியங்கள் எல்லாம் ஒரு மனிதனின் அந்தஸ்தை உயர்த்தும் என்று மலக்குகள் போட்டி போட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள், அல் கஃபாராத், பாவங்களை மன்னிக்கக்கூடிய செயல்கள் மூன்று இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். அல் மக்சுஃபில் மஸ்ஜித் பாத சலவாத், தொழுகைக்கு பிறகு பள்ளியிலே தங்கி இருப்பதால் மனிதர்களின் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அல் மஷி அலல் அக்தாமி இலல் ஜமாஅத், ஜமாஅத்தோடு தொழுவதற்காக வேண்டி காலால் நடந்து செல்கிறோமே, இதனால் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இஸ்மாஉல் உலூஇ ஃபில் மக்காரிஹ், குளிர்காலத்திலேயும் ஒழுவை பரிபூரணமாக செய்வதால், குளிர் இருக்கிறது என்று தயமத்திற்கு செல்லவில்லை, அரைகுறையாக ஒழு செய்யவில்லை, பரிபூரணமாக ஒழு செய்வதால் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது. பெருமானார் சொல்லிவிட்டு சொன்னார்கள், தரஜாத், எதுவெல்லாம் ஒரு மனிதனின் அந்தஸ்தை உயர்த்தும் தெரியுமா? மூன்று காரியத்தை சொல்லுகிறார்கள். இஃப்சா சலாம், சலாத்தை பரத்துவது, தெரிந்தவர் தெரியாதவர் எல்லோருக்கும் சலாம் சொல்வது. இத்தாமு தாம், ஏழை எளியவர்களுக்கு உணவளிப்பது. அஸ்ஸலாத்து பில் லைலி வன்னாசு நியாம், மக்கள் உறங்கிக் கொண்டிருக்கிற போது எழுந்திருந்து அல்லாஹுவை தொழுவது, இதுவெல்லாம் அந்தஸ்தை உயர்த்தும் என்று சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த விஷயத்திலே மலக்குகளே போட்டி போட்டுக் கொள்கிறார்கள் இவர்களுக்கு நன்மையை கொடுக்கும் விஷயத்திலே. மூன்றாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், குல்ஹுவல்லாவை ஓதக்கூடியவர்களை மலக்குகள் நேசிக்கிறார்கள். குல்ஹுவல்லா நேசர்கள். ஒரு சஹாபி இருந்தார், முஆவியத் இப்னு முஆவியத்தில் முஸுனி ரலியல்லாஹு தஆலா. எந்த சூரா ஓதினாலும் கடைசியில குல்ஹுவல்லா ஓதித்தான் முடிப்பார். பெருமானார் தபூக் போர்க்களத்திலே இருக்கிறார்கள். அவர் மதீனாவிலே வஃபாத்தாகிறார். ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் சென்று விட்டார்கள். நாயகமே, முஆவியத் இப்னு முஆவியத்தில் முஸுனி வஃபாத்தாகி விட்டார். அல்லாஹ் சொல்லி அனுப்பி இருக்கிறான், நீங்கள் தான் தொலை வைக்க வேண்டுமா? அவர் குல்ஹுவல்லா நேசர். தபூக்கிலிருந்து 800 மைல்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஜிப்ராஹீல் அழைத்து வருகிறார்கள். தொழுகை நடத்திவிட்டு மீண்டும் அழைத்து சென்றார்கள் என்பது ஹதீஸ். அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம், குல்ஹுவல்லா நேசர்களை மலக்குகள் நேசிக்கிறார்கள். நான்காவது ஒரு செய்தி நாம் ஹதீஸ்களிலே பார்க்க முடிகிறது. மலக்குமார்கள் சில பேர்களை முசாஃபஹா செய்கிறார்கள், சில பேர்களை முஆனக்கா செய்கிறார்கள். யாரை முசாஃபஹா செய்கிறார்கள்? ஹஜ்ஜுக்கு செல்லுகிற போது யார் வாகனத்திலே செல்லுகிறாரோ, பிளைட்ல அல்லது வாகனத்தில் யார் காரிலே செல்லுகிறாரோ அவர்களை மலக்குகள் முசாஃபஹா செய்கிறார்கள். ஹஜ்ஜுக்கு யார் நடந்தே செல்லுகிறார்களோ, மம்ஷாத் மஷாய் என்று சொல்லுகிறார்களே, அவர்களிடத்திலே முஆனக்கா செய்கிறார்கள். இவ்வளவு கஷ்டத்தை நீங்கள் அல்லாஹ்வுக்காக சந்திக்கிறீர்களே என்று ஆனந்தம் அடைகிறார்கள். ஐந்தாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மலக்குகளுக்கு ஒன்று பிடிக்காது. எது தெரியுமா? பொய் சொல்லுதல் பிடிக்காது. பொய் சொல்லக்கூடியவர்களை இதா கதிபல் அப்து கதிபத்தன், ஒரு பொய் சொன்னாலே தபா அத மின்ஹு மைலன், ஒரு மைல் தூரத்திற்கு மலக்கு சென்று விடுகிறார். மின் நத்தினி மாஜா அபிஹி, அவர் கொண்டு வந்த அந்த பொய்யின் காரணமாக ஒரு மைல் தூரமாகிறார். மலக்குகளுக்கு பிடிக்காத காரியம் எதுவென்றால் பொய் சொல்லுதல் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆறாவது அழகான ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள் பெருமானார். மலக்குகளினுடைய சக்தி எவ்வளவு தெரியுமா? மலக்குகளின் ஆற்றல் அல்லாஹ் எப்படி வைத்திருக்கிறான்? அல்லமஹு ஷதீதுல் குவா என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் பேசுகிறானே. லூத் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த அந்த மதியன், அந்த நகரத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாவகாரியத்தினால் ஒரே ஒரு ஜிப்ராஹீல் அந்த நகரத்தையே புரட்டி போடுகிறார் என்றார். சேலம் ஒரு சின்ன ஊரு, அந்த ஊரை புரட்ட முடியுமா யாருனாலையும்? ஆனால் ஒரு நகரத்தையே லூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கௌமுகள் அழிச்சாட்டியம் செய்த காரணத்தினால் புரட்டி போட்டார்கள் என்றால் அவர்களின் வலிமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு அவர்களுடைய வலிமை? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை இப்லீஸ் கொச்சப்படுத்துகிற போது அல்லாஹ் அக்பர், ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் ஊதினார்கள், இப்லீஸ ஊதினார்கள். ஃபல்கா ஃபி அக்ஸா ஜபலி மினல் ஹிந்த், இந்தியாவில் இருக்கிற கடைக்கோடி மலையிலே வந்து அவன் விழுந்தான். அவங்க வாழ்ந்த பகுதி பைத்துல் முகத்தஸ் சிரியா. இந்த பகுதியிலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆளுகிறார்கள். அங்க ஊதுனது இங்க விழுந்தான் சொன்னா அப்ப அவங்களுடைய வலிமை எவ்வளவு, ஆற்றல் என்பது எவ்வளவு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கண் சிமிட்டும் நேரத்திலே புராக்கை வைத்துக் கொண்டு ஜிப்ராஹீல் ரசூலை வானத்திற்கு அழைத்து சென்றார்கள் என்றால் அவர்களுடைய வலிமை எவ்வளவு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏழாவது செய்தியாக, உலகத்திலேயே முதல் முதலில் தல்பியா சொன்னவர்கள் மலக்குமார்கள் தான். நம்ம ஹஜ்ஜுக்கு போகும்போது தல்பியா சொல்றோமே, மலக்குகளிடத்திலே ஆலோசனை கேட்கிறார்கள். அல்லாஹ் கேட்கிறான், நான் மனிதனை படைக்கப் போகிறேன், இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி கலீஃபா. அவங்க சொன்னாங்க வேணாம் வேணாம், அவங்க யுப்சித் பசாதை ஏற்படுத்துவார்கள், எஸ்பி குத்திமா ரத்தத்தை ஓட்டுவார்கள், வேண்டாம் வேண்டாம். அல்லாஹ் சொல்லிட்டான் எல்லாம் எனக்கு தெரியும் சொன்ன உடனே பாவ மன்னிப்பு தேடினார்கள். லப்பைக் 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 என்று அரிசி சுற்றி 6 வருடங்கள் சுற்றி வந்தார்களாம். நாங்கள் செய்தது தப்பு ரப்புல் ஆலமீன், எங்களை மன்னித்து விடு என்று முதல் முதலில் தல்பியா சொன்னவர்கள் யார் என்றால் மலக்குமார்கள் என்ற செய்தியை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். எட்டாவது அழகான ஒரு செய்தியை சொன்னாங்க, யார் குர்ஆனை முடிக்கிறார்களோ, அல்லாஹு அக்பர், இதா ஹத்தமல் அப்துல் குர்ஆன ஸல்லா அலைஹி இந்த ஹத்மிஹி. ஒரு மனிதர் குர்ஆனை முடிச்சார்னா அது 27 இதெல்லாம் குர்ஆன் முடிக்கிற நாட்கள், முடித்தால் 60,000 மலக்குகள் அவருக்கு பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். ஒரு குர்ஆனை முடிச்சாக்க 60,000 மலக்குகள் இறங்கி இவருக்கு பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, ஜுமாவுடைய தினத்திலே மலக்குகள் வஃப்தாக குழுவாக இறங்குகிறார்கள். யார் முதல் முதலில் ஜுமாவுக்கு வருகிறாரோ அவருக்கு ஒரு ஒட்டகத்தின் நன்மையை, தர்மம் செய்த நன்மையை கொடுக்கிறார்கள். யார் இரண்டாவது வருகிறாரோ ஒரு ஆட்டின் நன்மையை கொடுக்கிறார்கள். யாராவது மூன்றாவது வருகிறாரோ ஒரு கோழியின் நன்மை. இப்படி நன்மையை எழுதி கொண்டே இருக்கிறார்கள். எதுவரை எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்றால் இமாம் குத்பாவிலே ஏறுகிறவரை எழுதுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஜுமாவின் நிலை நமக்கு எப்படி இருக்கிறது என்பதை நமக்கு நாமே எண்ணி பார்க்க வேண்டும்.
நிறைவாக ஒரு செய்தியை சொல்லுவேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வஃபாத்தாகிற போது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு தொழுகை நடத்தியவர்கள் மலக்குகள். அந்த தொழுகையில 4 தக்பீர். அதனாலதான் அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஜனாசா தொழுகைக்கு தக்பீர் 4. இது யார் செய்த அமல் என்றால் மலக்குகள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு 4 தக்பீரை கொண்டு தொழுகை நடத்துகிறார்கள். அதுதான் இன்று வரை நடக்கிறது. அன்புக்குரியவர்களே, இப்ப மலக்குகளின் தொடர்பை கொண்டவர்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.